உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கடகராசி அன்பர்களுக்கு உங்களது வாழ்க்கையில் வரக்கூடிய மார்ச் மாதம் சரியா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்குமே மூன்று கிரகங்களுடைய இணைவு உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல நடக்குது. அதாவது மீன ராசியில அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புறம் sukiran உச்சமடைகிறார், மறுபுறம் சனி பகவான் அவர்களுடன் இணைகிறார், அதனுடன் Rahu இணைந்து நிற்கக்கூடிய இந்த தருணம். இதுல உங்களுடைய பாக்யாதிபதி பரிமாற்ற யோகம், sukiran உச்சம் பெற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா குருவுடைய வீடு. அந்த குரு எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வீட்டில் இருக்கார். அப்ப சுக்கிரனும் குருவும் பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறார். அப்ப இந்த பரிமாற்ற யோகம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மிகுதியான ஒரு அருமையான ஆற்றல் அளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த மேன்மைகளை உண்டாக்கிடும். ஏன்னா அஷ்டம சனியால ஹார்ட் ஒர்க் பண்ணி ரிஸ்க் எடுத்து யாராலையும் முடியாத ஒரு சில வேலைகளை முடிச்சு கஷ்டப்பட்டு இன்னைக்கு உங்களுக்குன்னு ஒரு இடத்த ஸ்டாண்ட் பண்ண முயற்சி எடுக்கும் பொழுது நிறைய தடைகளை சந்திச்சிட்டீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகள் எல்லாம் உங்களை வந்து சூழக்கூடிய காலகட்டங்களில் எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கணுன்ற விடாமுயற்சிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பா அதற்குரிய ஒரு காலம்தான் இதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு புறம் இங்க இருக்கிற அஷ்டம சனி அழகா ஒன்பதாம் வீட்டிற்கு சனி போயிடுவார். அதுவே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான வெற்றி. ரெண்டாவது, அதே வீட்டில் இருக்கக்கூடிய குருவும் சரி சுக்கிரனும் சரி Rahu வும் சரி பலம் பெற்று நிற்கக்கூடிய இந்த சூழல் உங்களது வாழ்க்கையில ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய பாதையை உருவாக்குறது மட்டும் இல்லாம எல்லாவித பாக்கியங்களையும் உண்டாக்கிடும். ஏன்னா நடந்த சில சரிவுகளால சில கடன் சுமைகளும் பொருளாதார நெருக்கடிகளும் உங்களை சூழ்ந்திருந்திருக்கும். ஏன்னா அஷ்டமச்சனி கண்டகச்சனி அஞ்சு வருஷம் நீங்க பட்டப்பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. ஒரு விதத்துல பிரச்சனைகளை சந்திச்சவங்க கிடையாது கடகராசி அன்பர்கள். ஃபர்ஸ்ட் குடும்ப ரீதியிலேயே சந்திச்சீங்க. கணவன் மனைவி சார்ந்த ரீதியில பல்வேறு விதமான பிரச்சனைகள், மன உளைச்சல்கள். ஏன்னா மனைவி சார்ந்த உறவு முறையிலையும் பாதிக்கப்பட்டீங்க. அதே நேரத்துல பெண்கள் கணவன் சார்ந்த உறவு முறைகள் பாதிக்கப்பட்டீங்க. சில நம்பிக்கை துரோகங்களுக்கு ஆளானீங்க.
உங்களுக்காக நீங்க வாழ்றதை விட மற்றவங்களுக்காக வாழ வேண்டிய சூழலுக்கு ஆளானீங்க. இந்த அஞ்சு வருஷம் நீங்க பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமன்னு சொல்லலாம். அதுலேயும் உண்மையை சொல்லணும்னா ஒன்று போனா ஒன்று, ஒன்று போனா ஒன்று, அந்த அளவுக்கு பாதிப்புகள். இரண்டாவது தொழில் பிளஸ் வேலையில நிறைய பாதிப்புகளை சந்திச்சிங்க. நிறைய இழப்புகள், நிறைய நிறைய சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானீங்க. அந்த வலி வேதனைகள் என்ன ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு கடன் சுமைகளுக்கு ஆளாகி மன உளைச்சலும், உங்களுக்கு வேண்டியவங்க உங்களுக்கு நெருங்கியவங்களை உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமை. இங்கேயே இருக்கலாமா, இல்லை இந்த இடத்த விட்டு வெளியில போய் ஏதாவது முயற்சி செய்து அடுத்த கட்டத்துக்கு உண்டான மேன்மைகளை உருவாக்கலாம்ன்ற அளவுக்கெல்லாம் பல யோசனைகள், சிந்தனைகள். நிறைய பேர் இடமாற்றங்களை பண்ணிட்டீங்க. சிலர் பண்ண முடியாத சூழ்நிலையில் நிற்கிறீங்க, இல்லைன்னா பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த லெவலுக்கு சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மாபெரும் மாற்றங்கள் அளிக்கக்கூடிய அருமையான ஒரு கிரக அமைவுகளும் பெயர்ச்சிகளும் உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய நிலையில் இருக்கு. இந்த வருடம் உங்களுக்குரிய வருடம் நான் சொல்லுவேன். அதில் ஃபர்ஸ்ட் இந்த sani peyarchi ஒன்று இருக்குது. அந்த sani peyarchi பற்றி வரக்கூடிய காணொலியில் நாம் அதை பற்றி தெளிவாக நான் உங்களுக்கு விளக்குறேன். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது, அதில் என்னென்ன மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் இருக்கக்கூடிய இடமும் ரொம்ப ஒரு நல்ல பாசிட்டிவான இடத்துல இருக்கிறார். அப்போ இந்த அமைவுகள் எல்லாம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு வேண்டிய பாக்கியங்கள் ஃபர்ஸ்ட் தொழிலில் ஒரு டாப் லெவலில் ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய அருமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இரண்டாவது வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி, நிறைய பேர் கடகராசி என்பவர்கள் வேலையை விட்டுட்டு தொழிலை தொடங்கியிருப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருங்க. வேலையில் அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்தீங்க. சிலர் வேலை தொழில் பத்து பேருக்கு நீங்கள் வேலை கொடுத்து வேலை வாங்கின நீங்கள் நாம் எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கு நினைச்சது மட்டும் இல்லாமல் போகவும் முடியாமல் இதையும் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாமலாம் சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு மாபெரும் திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது. அதனால் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணிங்கன்னா வேலை ப்ளஸ் தொழிலில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் நீங்கி ஒரு கிளாரிட்டியை உருவாக்க போகிறீங்க. அதுலேயும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உண்டாக போகுது. டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். எத்தனையோ விஷயங்களை மற்றவங்களுக்காக இறங்கி போய் எத்தனையோ நல்லதை செஞ்ச உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை சார்ந்த விஷயத்துக்காக கணவன் அல்லது மனைவி கடகராசி என்பவர்களுக்கு சொல்கிறேன், உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட ஒரு முறை நீங்கள் இறங்கி போய் அதற்குரிய டீலிங் பேசி உங்களுக்குரிய பிரச்சனையை தீர்த்து மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்பு உருவாக்கிக்கிங்க. இன்னும் சிலருடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனை விட்டு வெளியில் வந்தாலே போதுன்ற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக அதற்கு நல்ல வழி பிறக்கும்.
வாழ்க்கையில் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான்ற அளவுக்கு உங்களுடைய ராசிநாதன் சந்திர பகவானுடைய அறிவு, ஆற்றல், நுணுக்கம் எப்பவுமே உங்களுக்கு அட்வான்டேஜாக இருக்கும். கடின உழைப்பாளிகள் நீங்கள், சாதிக்க பிறந்தவங்க, சரராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்குரிய வருடம் இது. இந்த வருடத்தில் கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு நடக்க போகுது. புத்திரபாகியம் இல்லை நினைக்கிறவங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். இத்தனை நாளாக எதற்கும் வழி இல்லாத அளவுக்கு பிளாக் ஆகி நின்று எந்த தொழிலும் செய்ய முடியல, எந்த வேலைக்கும் போக முடியல, ஒன்றுமே இல்லாமல் அப்படியே கப்பு சுப்புன்னு உட்காந்துட்டுங்க. நாளுக்கு நாள் கடன் ஏதாவது பணம் வாங்கி தான் நம்ம செலவு பண்ணக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிட்டேன் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது, மாறுதல்கள் கிடைக்க போகுது. உங்களை பார்த்து யாரெல்லாம் அலட்சியமாக பார்த்தாங்களோ அவங்களுக்கு எதிரில் வியப்படையக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கக்கூடிய நிலைகளை உருவாக்கிடுவீங்க. அந்த கெப்பாசிட்டி இந்த கிரக அமைவுகளால் உங்களுக்கு உண்டாகும். இயற்கையாகவே இந்த கடகராசினா ஒரு நல்ல ஸ்பீடான ராசி, தெளிவான ராசி. அதுலேயும் உங்களை பொறுத்தவரையிலையும் நினைச்சதை முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு மேன்மைகள் அந்த இடத்துல இருக்கு. அதற்குரிய வாய்ப்புகளும் இந்த வருடத்தில் உங்களை தேடி வரும். மேற்கொண்டு பிள்ளைகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். குறிப்பாக மாணவ மாணவிகள் இத்தனை வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் படித்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து அந்த பரீட்சை எழுதுற நேரத்தில் பார்த்தா ஞாபக மருதி, அந்த மார்க்கை கரெக்டாக எடுக்க முடியாத ஒரு நிலைமை, அந்த கல்வியில் கவனமின்மை, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய பாதிப்புகள், ஹாஸ்பிட்டல் மருத்துவ சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. இது எல்லாத்தையும் விட்டு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிற அளவுக்கு இந்த இது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பலனளிக்கும், கைக்கூடி வரும். மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல மாற்றங்கள். இன்னும் சிலருக்கு படிக்கிற இடத்துலயே உங்களுக்கு வேலைக்கு எடுக்கிற அளவுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு ரெக்கார்டை உண்டாக்கிடுவீங்க. அதாவது மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் சரி, ஒரு விஞ்ஞான அறிவியல் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களும் சரி, புது புது கண்டுபிடிப்பு முயற்சிகளால் பெரிய லெவலில் சாதனைகளை உண்டாக்கக்கூடிய நிலைகள் உருவாகும். இந்த வருடத்தில் ஒரு நல்ல மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். குடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். பெற்ற பிள்ளைகள் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பாக, உங்களுக்கு வந்து அரவணைப்பாக இருக்கக்கூடிய சூழல்கள் உண்டாகும். வாழ்க்கையில கடகராசி என்பவர்களுக்கு தன்னை பெத்த அப்பா அம்மா தன்னை புரிஞ்சுக்கல என்ற மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அவங்களே ஆட்டோமேட்டிக்காக ஒரு புரிதலுக்கு வரக்கூடிய நிலைமைகள் எல்லாமே உண்டாகும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணால் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான்ற அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கிடுவீங்க. கடகராசி என்பர்களை, நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம் திசா புத்தியில் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்தே இந்த கிரக பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்த்து முடிவு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதக விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு கேட்டு எல்லா விவரங்களையும் புரிஞ்சு அதற்கு தகுந்தவாறு முயற்சிகள் எடுங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்குங்க. மேற்கொண்டு உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.